வணக்கம். திருக்குறள் கற்போம். எட்டு பத்து வயது மாணவர்களுக்கான இலகு குறள் விளக்கம். ஆசிரியர் P. Ambigaibagan. திருக்குறள் கற்போம். சிறுவர்களை நன்னெறிப்படுத்த உகந்த குறள்கள். விளக்கம் by teacher P. Ambigaibagan. Thirukkural கற்போம். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். கற்றவர்களில் மிகச் சிறப்பாக கற்றவர் எனப்படுபவர் யாரென்றால், தாம் கற்றவற்றை கற்றவர் முன்னால் அல்லது கற்பித்தவர் முன்னால் அது ஏற்றுக்கொள்ளும்படி சொல்லுபவரே சிறப்பாக கற்றவர் ஆவார். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க வேண்டியவற்றை சந்தேகமின்றி தெளிவாக கற்க வேண்டும். அவ்வாறு கற்றபின் அதற்கு ஏற்றவாறு செயற்பட வேண்டும். எண்ணென்ப எனை எழுத்து என்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணென்பதும் எழுத்து என்பதும் ஒரு உயிருக்கு உயிர்ப்புள்ள ரெண்டு கண்கள் போல் மிகவும் பயனுள்ளவை. எண் என்பது கணிதம், எழுத்தென்பது மொழி, தாய்மொழி. அந்த இரண்டும் சீராக இருந்தால் ஒருவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். முகத்திலே கண்களை கொண்டுள்ளவர் கற்றிருந்தால்தான் அந்த கண் பயனுள்ள கண்ணாக இருக்கும். பார்ப்பதை கல்வியறிவோடு சேர்ந்து பார்க்கும். அப்படி இல்லாவிட்டால் அந்த ரெண்டு கண்களும் புண்களாகவே நாங்கள் நினைத்து கொள்ளலாம். உவப்பத் தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். சந்தோஷப்படும்படியாக ஒன்று கூடி அறிவை ஊட்டி அவர் பிரியும் போது அவரை மீண்டும் எப்போது காண்போம் என ஏங்கும்படியாக பிரியக்கூடியவரே கற்றோரின் செயலாக இருக்கும். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர்.
உடையார் முன் பொருள் இருப்பவர்களிடத்தில் இல்லாத பொருள் இல்லாதவர் தர்மம் பெறுவதற்காக ஏக்கற்று அவர் என்னை தருவார் என்ற அவலோடு காத்திருப்பது போல கற்றாரிடம் கற்காதவர் கல்வி கற்பதும் அவ்வாறே கற்றால் அவர் கற்றார். அப்படி இல்லாமல் அவர் மான அவமானம் என்று கருதுவாராக இருந்தால் கல்வி விடயத்திலே கல்வியை பெறுவது தான் ஒரு தர்மத்தை பெறுவது போல இறந்து பெற வேணும் என நினைத்து ஒருவர் அதை பெறாமல் விட்டால் அவர் கடையர் என்று சொல்லப்படுகின்றார். தொட்டு அனைத்து ஊரும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊரும் அறிவு. மணற்கேணி தோண்ட தோண்ட நீர் ஊறும். அதேபோல் கற்க கற்க மனிதர்க்கு அறிவு ஊறும், அறிவு பெருகும். யாதானும் நாடு ஆமால் ஊராமால் இன்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இந்த நாடாயினும் அது அவன் நாடு, இந்த ஊராயினும் அது அவன் ஊர் என அவன் போற்றப்படுகின்ற போது ஏன் ஒருவன் தான் இறக்கும் வரையில் கற்காமல் இருக்கின்றானோ? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறப்பில் ஒருவர் கற்ற கல்வி அவருடைய ஏழு பிறப்புகளுக்கு அவரோடு சென்று அவருக்கு முன்கூட்டியே பல உதவிகளை செய்யும். தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமொருவர் கற்றறிந்தார். தாம் இன்புறுவது கற்றவர் தாம் இன்புறுவது கற்றதனால் இன்புறுவதே மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து உலகு இன்புறக் கண்டு அவர் கல்விப்பால் மிகவும் விருப்புள்ளவராக இருப்பார். இந்த திருக்குறளில் நாங்கள் தாம் இன்புறுவது, ஒருவர் தமது தொழிலின் மூலம் எந்த வகையான தொழிலாக இருந்தாலும் சேவை செய்யும் தொழிலின் மூலம் தான் பெறும் ஊதியத்தால் தான் அதிலே ஒரு சுகம் காண்பார். அப்பொழுது அவர் இன்புறுவார். அப்படி அவர் சேவை செய்கின்ற தொழில் செய்கின்ற போது அதனால் தாம் இன்புறும் போது மட்டுமல்லாமல் அந்த சேவையால் மற்றவர்களும் இன்புறுவது. உலகு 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 என்பது இடவாக பெயர். உலக மக்கள் இன்புறுவதைக் கண்டு அவர் உண்மையிலேயே மிகுந்த சந்தோஷப்படுவார். அந்த தொழிலை செய்வதற்கு மிகுந்த ஆர்வமாக இருப்பார் அவர் கற்றறிந்தார். கேடு இல் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றே அவை. கேடு இல்லாத செல்வம், கெடுதல் இல்லாத செல்வம், அழிவு இல்லாத செல்வம் கல்வி ஒன்றுதான். மற்ற செல்வங்களெல்லாம் காலப்போக்கில் அழியக்கூடியவை. கல்வி செல்வம் ஒன்றுதான் கொடுத்தாலும் குறையாது, நிறையவே நிறையும் என்பதை நினைவில் கொள்வோம். நன்று. இதேபோல் திருக்குறள்கள் சிறுவர்களை நன்னெறிப்படுத்துவதற்காக அவ்வப்போது ஆசிரியர் P. Ambigaibagan என்னால் வெளியிடப்படும். திருக்குறளுக்கு உள்ள மிகச் சிறப்பு என்னென்றால், இது ஒரு மதத்துக்கோ இனத்துக்கோ மொழிக்கோ உரியது அல்ல. ஏனென்றால் பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. இனம் எந்த இனமும் இதை பயன்படுத்தலாம். எந்த மதத்தவருக்கும் இது அவரவர் மதத்தின் புனித கருத்துக்களைத்தான் போற்றுகின்றது. நன்று.